இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆர்டி ஆக்ட் என்ன அப்படின்றதையும் ஆர்டி ஆக்டில் எப்படி நம்ம அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. எல்லாருக்குமே வந்து கல்வி வந்து போய் சேரணும் அப்படின்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏழப்பட்ட மாணவர்கள் வந்து இலவசமாக வந்துட்டு படிக்கலாம் அப்படின்றதுக்காகவும் இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஏழப்பட்ட மாணவர்கள் வந்துட்டு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்துட்டு இலவசமாக வந்து படிக்கலாம். அதுக்கு நம்ம வந்து இந்த ஆர்டி ஆக்டில் வந்துட்டு நம்ம இந்த அப்ளிகேஷன் போடணும். இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் ரிலீஸ் பண்ணி மே மாதம் வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. போன வருஷம் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏப்ரல் அன்னைக்கு வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஏப்ரலில் வந்து ரிலீஸ் பண்ண போவாங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணலை. இந்த மாதம் அதாவது ஏப்ரல் மாதம் லா எண்டுக்குள்ளே அப்ளிகேஷன் டேட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா மே மாதம் ஸ்டார்டிங்லேயே வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் டாக்குமெண்ட் வேணும் இந்த அப்ளிகேஷன் நம்ம போடணும் அப்படின்னா அப்படின்றதையும் அந்த அப்ளிகேஷன் எப்படி நம்ம ஆன்லைனில் ஃபில் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்து வச்சுக்கலாம். இந்த ஆர்டிஐ ஆக்ட் மூலிமா உங்கள் குழந்தைங்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்னலாம் டாக்குமெண்ட் வேணும், எப்படி நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். குழந்தைங்களுடைய ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா birth certificate, Aadhaar card, ration card of parents, அதாவது பேரண்ட்ஸோடைய ஆதார் கார்டு அல்லது ரேஷன் கார்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இந்த மாதிரி சர்டிஃபிகேட் எல்லாம் வந்துட்டு எடுத்து நீங்கள் வந்து ரெடியாக வச்சுக்கணும். ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா ஆன்லைனில் இப்போ அப்ளை பண்ணி நீங்கள் அதுக்குள்ளே வாங்கிடுங்க அப்ளிகேஷன் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ரெடியாக ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா எந்தெந்த ஸ்கூலில் எவ்வளோ சீட்டு இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் வந்துட்டு இந்த வெப்சைட்லேயே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், வியூ ஸ்கூல் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அப்ளிகேஷன் ரிலீஸ் ஆன பின்னாடி இந்த லிஸ்ட்டில் வரும் நம்மளுக்கு. ஸோ இந்த அப்ளிகேஷன் நம்ம போட போகிற வெப்சைட் எது அப்படின்னு பார்த்தோம்னா R T E admission dot T N schools dot G O V dot in இந்த வெப்சைட்டில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். இந்த வெப்சைட்டுக்கு வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே மோர் டீட்டெயில்ஸ் பதிலாக இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஸ்டார்ட் அப்படின்னு இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஸ்டார்ட் அப்படின்றத நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி பேஜ் வந்து வரும். இதில் வந்து ஸ்டார்ட் அப்ளிகேஷன், ரெஸ்யூம் அப்ளிகேஷன் அப்படின்னு ரெண்டு இருக்கும். இதில் வந்து நீங்கள் புதுசாக போடுறீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஸ்டார்ட் அப்படின்றத நீங்கள் வந்து கிளிக் கொடுக்கணும். இல்லை நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் அதை பாதியில் நின்றுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரெஸ்யூம் அப்ளிகேஷன் கொடுக்கணும். இந்த ஸ்டார்ட் அப்ளிகேஷனை வந்து கிளிக் கொடுத்துருங்க. நீங்கள் ஸ்டார்ட் அப்ளிகேஷன் கொடுத்த பின்னாடி இந்த மாதிரி பேஜ் வந்து வரும். இதில் குழந்தைங்க அவங்க குழந்தையுடைய பேரும் அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆனா பெண்ணா அப்படின்றத செலக்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதம் ஹிந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா அப்படின்றத இந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணணும். அந்த இந்து முஸ்லீமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன கம்யூனிட்டி அப்படின்றத நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற டேட் ஆஃப் பர்த்க்கு ஏற்ற மாதிரி எந்த கிளாஸ்க்கு வந்துட்டு நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படின்றத வந்து எடுத்துக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமெயில் ஐடி தெரிஞ்சிச்சுன்னா இந்த இடத்துல வந்து டைப் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் போகலாம். சேவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகிடும். உங்களுக்கான மெசேஜும் வந்து உங்கள் ஃபோனுக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி மெசேஜ் வந்து உங்கள் ஃபோனுக்கு வந்து வந்துடும். அதை வந்து பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆயிடுச்சுன்னா கிளிக் here to login அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் அப்ளிகேஷனுக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி பேரண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ அப்பா பேர் வந்து இந்த இடத்துல வந்து என்ட்ரு பண்ணிவிடுங்க. அவங்க வந்துட்டு என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்றத இந்த இடத்துல நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த இன் இன்கம் சர்டிஃபிகேட்டில் வந்து எவ்வளோ இன்கம் போட்டிருக்கோ அந்த இன்கம் வந்து இந்த இடத்துல வந்துட்டு என்ட்ரு பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஆமாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே எஸ் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. தமிழில் வந்து பாருங்கள், தாங்கள் வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவை சார்ந்தவரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அதில் வந்து இருந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு எஸ் கொடுக்கணும், இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அட்ரஸ் வந்து ஃபில் பண்ணணும். நம்ம இருக்கிற அட்ரஸ் வந்துட்டு எதுவோ அந்த அட்ரஸை வந்து இந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. உங்களுடைய பின்கோடை வந்து இந்த இடத்துல வந்து டைப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத இந்த இடத்துல செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு மேப்பில் எந்த இடமோ அந்த இடத்த வந்துட்டு நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணுங்கன்னா பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சப்மிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து வரும். இதில் வந்து சேவ் அப்படின்றத கிளிக் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த அட்ரஸ் வந்து கன்ஃபார்மாக பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும். இந்த அட்ரஸ் வந்து கன்ஃபார்ம் அப்படின்னா நீங்கள் வந்து கன்ஃபார்ம் வந்து கிளிக் கொடுத்துருங்க. இந்த அட்ரஸ் வந்து சேவ் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை வந்துட்டு அப்லோட் பண்ணணும். அதாவது உங்கள் குழந்தைங்களுடைய ஃபோட்டோ வந்துட்டு அப்லோட் பண்ணணும். அது எந்த சைஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நூறு கேபிக்கும் மேலே போகக்கூடாது, நூறு கேபிக்கு உள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே சர்டிஃபிகேட் வந்துட்டு அப்லோட் பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் ஃபார்மேட்டில் ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸோடைய டாக்குமெண்ட், அதாவது ஆதார் கார்டு இல்லைனா ரேஷன் கார்டு, இந்த மாதிரி டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃப்காக உங்களுடைய ஓட்டர் ஐடி கார்டோ இல்லைனா ரேஷன் கார்டோ இல்லைனா ஆதார் கார்டோ இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு அப்லோட் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் இன்கம் சர்டிஃபிகேட்டும் இந்த இடத்துல வந்துட்டு அப்லோட் பண்ணிவிடுங்க. நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டுமே நீங்கள் வந்து கரெக்டாக அப்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த பேஜ் வந்து வரும். நீங்கள் கொடுத்த அட்ரஸில் எவ்வளோ ஸ்கூல் வந்துட்டு இந்த ஸ்கீமில் இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டு வந்து காமிக்கும். உங்களுக்கு எந்தெந்த ஸ்கூல் வேணுமோ அந்தந்த ஸ்கூல் எல்லாம் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த பக்கம் வந்துடும். நீங்கள் எந்தெந்த ஸ்கூலுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் போட போகிறேன் அப்படின்றத நீங்கள் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் அப்படின்றத கிளிக் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்த பின்னாடி உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து காமிக்கும். ஸோ எல்லாமே ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஃபைனல் சப்மிட் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் கொடுத்துருங்க. நீங்கள் ஃபைனல் சப்மிட் கிளிக் கொடுத்த உடனே இந்த மாதிரி சப்மிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும். நீங்கள் ஒரு வாட்டி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து மறுபடியும் கரெக்ஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி மெசேஜ் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து ஃபோனுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மெசேஜ் வந்துடும். இந்த மாதிரி ஃபோனுக்கு வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்டி அப்ளிகேஷன் போடுறது. இந்த வருஷத்தை அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அப்ளிகேஷன் வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணல. இந்த மாதம் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அப்ளிகேஷன் வந்து இந்த ஏப்ரல் மாதம் லாஸ்ட் எண்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்கம் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க இன்கம் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கம்யூனிட்டி இல்லாதவங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த அப்ளிகேஷன் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிவிடுங்க. இவ்வளோ தான் இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.